எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில பல அனுபவங்கள் இருக்கிறது. ஜெபத்திலையும் பல ஸ்தானங்கள் காணப்படுகிறது. எப்படி ஜெபிக்கணும், எதுக்காக ஜெபிக்கணும், யாருக்காக ஜெபிக்கணும், எப்பொழுது ஜெபிக்கணும், இப்படி பல ஸ்தானங்கள் பல நிலைகள் காணப்படுகிறது. அதுல ஒரு காரியத்தை இன்றைக்கு ஆவியானவர் நம்மோடு கூட கற்றுத் தருகிறார். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை பாருங்க. நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் உங்கள் அனைவருக்காகவும் எப்பொழுதும் சந்தோஷத்தோடு விண்ணப்பம் பண்ணி. அல்லேலூயா. பரிசுத்த பவுல் சொல்லுகிற நல்ல ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க. நான் உங்க எல்லாருக்காகவும் ஜெபம் பண்றேன், எப்பொழுதும் ஜெபிக்கிறேன், சந்தோஷத்தோடு உங்களுக்காக ஜெபிக்கிறேன்னு சொல்றார். இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்காக, உங்களுக்கு தெரிந்த குடும்பங்களுக்காக, உங்களோடு இணைந்து ஊழியம் செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறவங்களா இருக்கிறீங்களா? சந்தோஷத்தோடு ஜெபிக்கிறவங்களா இருக்கீங்களா? எப்பொழுதும் ஜெபிக்கிறவங்களா இருக்கிறீங்களா? கவனித்து பாருங்க. ஆரம்ப கால விசுவாச வாழ்க்கையில தேசத்துல எழுப்புதல் வரணும்னு ஜெபம் பண்ண ஆட்கள்லாம் 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா, என் கணவர், என் மனைவி, என் பிள்ளை, என் வீடு, என் குடும்பம், ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள வந்துட்டாங்க. கவனித்து பாருங்க. எப்பொழுதும் சந்தோஷத்தோடு உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன் என்று பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். அப்படியானால் இதை தான் நான் எனக்கு தெரிந்த தேவ பிள்ளைகளுக்கு, எங்க ஐக்கியத்தில் இருக்கிறவர்களுக்கு அடிக்கடி ஆலோசனை என்ன சொல்லுவேன் தெரியுமா? திங்கக்கிழமையா தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, செவ்வாய்க்கிழமையா உங்க குடும்பத்துக்காக இனஜன பந்துக்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, புதன்கிழமையா வியாதியஸ்தர்களுக்காக, கஷ்டப்படுகிறவர்களுக்காக, விதவிகளுக்காக, திக்கற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை வியாழக்கிழமையா புதிய ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுகிறதுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை வெள்ளிக்கிழமையா மிஷினரி ஊழியங்களுக்கும் மற்ற ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்துக்கு ஜெபம் பண்ணீங்கன்னா நம்ம எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறோங்கிற அந்த அனுபவத்துக்குள்ள வந்துடுவோம். ஏன் தெரியுமா? நமது ஆண்டவர் வேதத்துல அழகா ஒரு வசனம் சொல்லியிருக்காரு. உன் வாயிலிருந்து சொல் பிறவாததற்கு முன்பே உனக்கு இன்னது தேவைங்கிறது எனக்கு தெரியுங்கிறார். அல்லேலூயா. அப்போ டெய்லி நம்ம எனக்கு வீடு கட்டி தாரோம், என் கடன் பிரச்சனையை மாற்றி, என் பிள்ளையை படிக்க வையும், என் பிள்ளைக்கு வேலையை தாரும், என் பிள்ளைக்கு கல்யாணம் கட்டி தாரும், என் பிள்ளைக்கு குழந்தை பாக்கியத்தை தாரோம், டெய்லி நமக்காகவே இந்த அரைச்ச மாவே அரைச்ச மாதிரி ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம்னா ஆண்டவர் வருத்தப்படுவாங்களா, வருத்தப்பட மாட்டாங்களா? உங்களுக்காக ஜெபிக்க கூடாதுன்னு சொல்லலை. உங்களுக்காக நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபிக்கலாம். காலையில ஜெபிக்கும் போது ஜெபிக்கலாம், மத்தியானம் ஜெபிக்கலாம், ராத்திரி ஜெபிக்கலாம், மாலை நேரத்துல ஜெபிக்கலாம். நான் ஜெபிக்க வேண்டாம்னு சொல்லலை. ஆனா எல்லாருக்காகவும் ஜெபிக்கணும். அதையும் எப்பொழுதும் ஜெபிக்கணும். சந்தோஷத்தோடு ஜெபிக்கணும்னு கர்த்தர் நமக்கு வேதத்துல சொல்லி இருக்கிறாரே. இன்றைக்கு நீங்களும் நானும் ஜெபத்துல இந்த அனுபவத்துல இருக்கிறோமாங்கிறத கவனித்து பாருங்க. அந்த அனுபவத்துல இல்லைன்னா அந்த அனுபவத்துக்குள்ள கடந்து வாங்க. அப்பொழுது கர்த்தர் உங்கள் மீது பிரியமா இருப்பார். அப்பொழுது கர்த்தர் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார். அப்பொழுது உங்கள் இருதயம் மகிழும், சந்தோஷப்படும். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆகவே இதுவரைக்கும் மற்றவர்களுக்காக நான் ஜெபிக்கலையான்னு சொல்றவங்க இனிமேலாவது ஜெபிப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஜெபம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உங்க கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. உம்முடைய முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணு சுவாமி. இதோ அந்த நாளிலே நீ தந்த நல்ல ஆலோசனை எனக்கு மட்டுமல்ல, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும்படி அவர்கள் உள்ளத்துல இந்த பாரத்தை தரிசனத்தை வைப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் எப்பொழுதும் எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணி அதுவும் சந்தோஷமா ஜெபம் பண்ணுகிற பாக்கியத்தை கொடுத்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் வாழ்ந்திருக்கும்படி எல்லாருக்காக ஜெபம் பண்ணுங்க. God bless you.